அதில் தப்பு செஞ்ச காவலர்கள், காவல் அதிகாரிகள் தண்டிக்கப்படுவாங்க. காவல் நிலையங்களுக்குள்ள மரணங்கள் நடக்கவே நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அரசாங்கத்தினுடைய நோக்கமாக இருந்தது. அதுதான் மாண்புமிகு முதலமைச்சர்கள் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருந்தாங்க. நமது பீரியட்லையும் காவல் நிலைய மரணங்கள் நடைபெறாமல் இருக்கிறதுக்கு நிறைய நடவடிக்கைகள் எடுத்தோம். பயிற்சி மையங்களிலேயே ஒரு காவ ஒரு நபர், ஒரு இந்திய குடிமகன் காவலுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்த பிறகு அவர் மீது எந்த விதமான பலனும் பிரயோகிக்கக்கூடாது, ஒரு குற்றத்தை ஒப்புக்கொள்வதற்கு கூட அவரை தாக்கக்கூடாது என்பது படித்து சொல்லப்பட்டு வந்திருக்கு. இது போன்ற நான் துறை தலைவராக இருக்கும்போது ஒவ்வொரு மாவட்டம் மாவட்டம் வாரியாக ஒரு டிராமா போட்டு காட்டினோம். அதாவது காவல் நிலையத்தில் ஒரு நபர் மரணம் அடைந்தால் அதில் என்னென்ன விபரீதங்கள் ஏற்படும், அதில் சம்பந்தப்பட்ட காவலர்கள் கைது செய்யப்படுவாங்க, அவங்க மேலே கொலை வழக்கு பதிவு செய்யப்படும், அவங்க குடும்பம் ரொம்ப சிரமப்படுவாங்க. இப்படி அதில் பெரிய பாதிப்பு வரக்கூடியது அந்த இறந்து போன குடும்பத்தை மாதிரியே காவல்துறை அதிகாரிகளுக்கு மிகப்பெரிய சிரமம், பண அளவில், மனதளவில், வேலை அளவில் வேலை போயிடும். எல்லாத்துக்கும் மேலாக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் அதிகாரிகள் இருக்கும் காவல்துறைக்கு ஒரு கெட்ட பேர் வந்துடும் அப்படின்னு சொல்லி டிராமாக்கள் போட்டு காட்டி காவலர்கள் மனதை மாற்றி வச்சுருந்தோம். பெருமளவில் இது போன்ற நிகழ்ச்சிகள் குறைந்திருக்கிறது. ஆனால் இது போன்ற சம்பவங்கள் ஒரு அப்பப்போ ஒன்று நடக்குது. அதுதான் வருத்தத்துக்குரியது, கண்டனத்துக்குரியது. அது நடக்கக்கூடாது என்பதுதான் எல்லா காவல் அதிகாரிகளும் நினைக்கக்கூடியது.